ஆயிரம் விளக்கின் அணையா ஜோதியே, அன்பர்களின் ஆனந்த கூத்தே, ஏழைகளுடைய ஏந்தலே, எங்களின் மனசாட்சியே, மகளிர் குழுவின் மாண்பிமையே, மாணவர்களின் உள்ள கிளர்ச்சியே, எங்களுடைய திராவிடத்தினுடைய திருவிளக்கே, தித்திக்கும் தேனமுதே, தெவித்தாத தீந்தமிழே, தொழிலாளர்களின் தோழனே, தொட்டனைக்கும் மணற்கேணியே, இந்திய கூட்டணியை கட்டிய அமைத்தவரே, எதிரிகளை அதிர வைத்த திராவிடத்தின் வேந்தரே, காண்பதற்கு எளியவர், கடுஞ்சொல் கூறாதவர், அன்பின் வடிவமே, அமைதியின் உறைவிடமே, ஆற்றலின் பிறப்பிடமே, அரவணைப்பில் தாய்க்கு நிகரான தங்கமன தலைவரே, பாஜக ஆட்சி ஒன்றியத்தில் ஒழித்திடும் அந்த பணியில் இந்திய கூட்டணி ஆட்சியை டெல்லியில அமர்த்திடவும் புறப்பட்டிருக்கிற எங்கள் குலதெய்வமே, நாம் கேட்டதையெல்லாம் தருகிற தாயுமானவரே, நம் ஊரை மாநகராக உயர்த்திய எங்கள் நம்மவரே, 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 பூபாலமே, புலர்காலையே, 8 கோடி தமிழர்களுடைய இதய வேந்தராகவும் ஒட்டுமொத்த கழகத்தினுடைய உதய சூரியனுமாக இருக்கிற என் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற என்னுடைய அன்பு அண்ணன் தளபதியார் அவர்களே, உங்களை எங்கள் மாவட்ட மக்களின் சார்பாக ஆரணி நாடாளுமன்றம், திருவண்ணாமலை நாடாளுமன்றம், இங்கே வந்திருக்கிற சட்டப்பேரவை உறுப்பினர்கள் உட்பட தலைவர் கலைஞருடைய உடன்பிறப்புகள் அத்தனை பேர் சார்பாகவும் உங்களை நான் வருக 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 என்று நான் வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த நிகழ்ச்சியில, இந்த தேர்தல் கூட்ட பரப்புரையில எனக்கு உறுதுணையாக இருந்து சிறப்பாக பணியாற்றிய நம்முடைய பிச்சாண்டி அவர்கள், அதனைத் தொடர்ந்து மஸ்தான் அவர்கள், தேவராஜ் அவர்கள், இங்கே 2 மாவட்டங்கள், குறிப்பாக மயிலம், செஞ்சி இந்த பகுதியில் செய்யாறு, வந்தவாசி, ஆரணி, போலூர், திருவண்ணாமலை, செங்கம், கலசப்பாக்கம், கீழ்பெண்ணாத்தூர், திருப்பத்தூர், ஜோலார்பேட்டை ஆகிய 12 தொகுதியிலிருந்து வருகவிருந்திருக்கிற அத்தனை இங்கே இருக்கிற நிர்வாகிகள் அத்தனை பேரும் எனக்கு உறுதுணையாக இருந்தார்கள். அவர்களுக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக எனது கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்ள நான் விரும்புகிறேன். தலைவருடைய உரையை கேட்ப நாங்களெல்லாம் ஆவலோடு இருக்கிறோம். நான் நீண்ட நேரம் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. ஒரே ஒரு செய்தி மட்டும். திரு அருணை என்று சொன்னால், ஆக திரு என்று சொன்னால் திராவிடம் என்று பொருள், திரு என்று சொன்னால் திராவிட மாடல் என்று பொருள், அருணை என்று சொன்னால் ஆன்மீகம் என்று பொருள், அருண் என்று சொன்னால் சூரியன், கிரி என்று சொன்னால் மலை. எனவே எங்களுடைய எம்எல்ஏ கூட கிரி என்று பெயர் வைத்திருப்பார், மலை, கழகத்திலே மலையாக இருப்பவர். ஆதி திராவிட இனத்தைச் சேர்ந்தாலும் எந்த பழகும் இல்லாமல் எங்களோட உயிருக்கு உயிராக இருக்கிற ஒரு தம்பி அவர். அவர் கிரி என்று பெயர் வைத்திருக்கிறார். எங்கள் திருவண்ணாமலை அருணகிரி என்று பெயர் அதிகம் வைத்திருப்பார்கள். ஏன்? 15ஆம் நூற்றாண்டிலே பிறந்த அருணகிரிநாதர் கூட அருணகிரி என்று வைத்ததற்கு காரணம், அருண் என்று சொன்னால் சூரியன், கிரி என்று சொன்னால் மலை, ஆனால் அருணகிரி. எங்கள் ஊருக்கு பேர் திரு அருணை என்று பெயர். திரு என்று சொன்னால் திராவிடம், அருணை என்று சொன்னால் ஆன்மீகம். எனவே எங்கள் தலைநகர் தான் ஆன்மீகமும் திராவிடமும் இரண்டர பயணிக்கிற ஊர் இந்த ஊர். இந்த ஊர் ஆன்மீகமும் திராவிடமும் இரண்டர கலந்து பயணிக்கிற ஒரே ஊர் எங்கள் ஊர். அந்த ஊருக்கு காலையிலே நீங்கள் ஓய்வு எடுத்திருக்கலாம். ஆனால் எங்கள் ஊர் மக்களை, எளிய மக்களை பார்க்க வேண்டும் என்பதற்காக காலையில் ஒரு மணி நேரம் நீங்கள் செலவு செய்தீர்கள். நான் பார்த்தேன், பள்ளிக்கூட மாணவர்கள் எல்லாம் வந்தார்கள், மாணவிகள் வந்தார்கள். உங்களுடைய சிற்றுண்டியை சாப்பிட்டு கொண்டிருக்கிற ஒரு முகத்தை பார்த்தேன், நீங்கள் உங்களுடைய முகத்தை பார்த்தேன், உங்களுடைய தாய் உள்ளத்தை நான் பக்கத்தில் இருந்து பார்த்த ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. நான் வாழ்க்கையிலே பெரும் பேராக நான் கொள்ளுகிறேன். வியாபாரிகள் வந்தார்கள், விவசாயிகள் வந்தார்கள். ஆக இவையெல்லாம் தாண்டி இந்த ஊரில் பெரும்பான்மையாக இருக்கிற ஆன்மீக பெருமக்கள், துறவி என்று சொல்வார்கள் பார், இந்த துறவிகள் கழுத்து நிறைய துத்ராட்ச கொட்டையும் நெத்தியிலே பட்டையும் போட்டிருக்கிற சிவனடியார்கள், அவர்கள் ஆர்வமாக ஓடி வந்து உங்களிடத்திலே செல்ஃபி எடுத்துக் கொண்டார்கள் பார், அதுதான் இது ஆன்மீகம் என்று நான் சொல்லுகிறேன். ஆக இன்றைக்கு தமிழ்நாட்டிலேயே திராவிடமும் ஆன்மீகமும் ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒரே தலைவன் என் தலைவன் திராவிட மாடல் ஆட்சி நடத்திக் கொண்டிருக்கிற தங்கமலத்தலைவர் முதலமைச்சர் தான். எனவே அவருடைய பொற்பாதம் எங்களுடைய மண்ணிலே பட்டிருக்கிறது. ஒரு மணி நேரம் செலவு செய்திருக்கிறீர்கள், உரை நிகழ்த்தி இருக்கிறீர்கள். ஒரு கட்டியம் கூறுகிறேன், இந்த இரண்டு நாடாளுமன்றத்தினுடைய வாக்காளர் பெருமக்கள் எல்லாம் ஊரில் இருந்தாலும் கூட அவர்களை அழைத்து வந்து வாக்கு ஜாபிதாவிலே பதிவு செய்கிற ஆற்றல் பெற்றிருக்கிற மறவர்கள் வந்திருக்கிறார்கள். எங்களுடைய தோழமை கட்சியை சேர்ந்த தோழர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். அதனால் சொல்லுகிறேன், தமிழ்நாட்டிலேயே இந்த இரண்டு நாடாளுமன்றமும் உங்கள் மனதிலே நிற்கிற அளவுக்கு ஓட்டு வித்தியாசத்திலே உதய சூரியன் மலருவான் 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 என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை என் அன்பு நண்பனே வருக வருக என்று சொல்லி இப்பொழுது நம்முடைய வந்தவாசியினுடைய ஆரணியுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், வந்தவாசி மண்ணுக்கு சொந்தக்காரர் தம்பி தரணிவேந்தன் அவர்கள் ஒரு நிமிடத்தை தன்னுடைய வாக்குகளை சேகரிப்பார்.
தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் ஒருங்கே பெற்ற தலைவர், கழகத் தலைவர், தமிழக முதல்வர் அவர்களே, மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்களே, துணை சபாநாயகர் அண்ணன் அவர்களே, சிறுபான்மை நல வெளிநாடு வாழ் நல அமைச்சர் அவர்களே, கூட்டணி இந்திய கூட்டணியுடைய தலைவர்களே, வருகின்றிருக்கின்ற சட்டமன்ற நாடாளுமன்ற மாவட்ட ஒன்றிய கழக நிர்வாகிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை சொல்கிறேன். சாதாரண கிராமத்தைச் சார்ந்த ஒரு விவசாய குடும்பத்தைச் சார்ந்த என்னை ஆரணியுடைய வேட்பாளராக என்னை அறிமுகப்படுத்தியதற்கு உங்கள் மலர்பாதங்களை தொட்டு வணங்கி நீங்கள் எல்லாம் எனக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெறுமாறு அன்புடன் கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராயிருக்கிற கீழ்பெண்ணாத்தூர் தொகுதியைச் சார்ந்த தம்பி CN Annadurai அவர்கள் இப்பொழுது வாக்குகளை கேட்பார்.
இந்த வாய்ப்பை வழங்கிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவருடைய பாதங்களை தொட்டு எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுத்த மாண்புமிகு இளைஞரணி செயலாளர் அண்ணன் அவர்களுக்கும் மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு முதல்வர் அவர்களே, யாருக்கும் கிடைக்காத வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறீர்கள். தொடர்ந்து 3 முறையாக மாவட்ட இளைஞரணி அமைப்பாளராக, தொடர்ந்து 3வது முறையாக கழகத்தின் திருவண்ணாமலை நாடாளுமன்றத்தினுடைய வேட்பாளராக வாய்ப்பை அளித்திருக்கிறீர்கள். இந்த வாய்ப்பை எனக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய வரப்பிரசாதம். இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கப்பட்ட பணியாக பொறுப்பாக நினைத்து திருவண்ணாமலை நாடாளுமன்ற மக்களுக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலோடு ஒரு சிறந்த நாடாளுமன்ற உறுப்பினராக, நல்ல நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றுவேன் என்று உங்கள் பாதங்களை தொட்டு கேட்டு சொல்லுகிறேன். இங்கே வருகை தந்திருக்கின்ற வாக்காளர் பெருமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, தோழமை கட்சி சார்ந்த நிர்வாகிகளே, கழகத்தின் முன்னோடிகளே, வர இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் உதயசூரியனுக்கு வாக்களித்து வெற்றி பெறச் செய்யுங்கள். மீண்டும் உங்களின் நாடாளுமன்ற உறுப்பினராக பாராளுமன்றத்தில் கொடுக்க எனக்கு வாய்ப்பை தாருங்கள் என கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சொன்னால் விடியந்தரை பட்டியல் போட முடியும். இருந்தாலும் வேலூரிலிருந்து எங்களை தனியாக பிரித்து எங்கள் திருவண்ணாமலை மாவட்டம் என்ற முகவரியை தந்தவர் என் அண்ணன் கலைஞர் அவர்கள்தான் எங்களுக்கு முகவரி தந்தார்கள். புதிய மாவட்டத்தை உருவாக்கியது மட்டுமல்லாமல் மருத்துவக் கல்லூரியும் அவர் ஆட்சியில் தான் எங்களுக்கு தந்தார்கள். போக்குவரத்து கழகத்தை எங்களுக்கு உருவாக்கி தந்தவரும் அவர்தான். எனவே அவர் வழியில் வந்திருக்கிற என் அண்ணன் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் தவித்த வாய்க்கு தண்ணி தரணும்னு சொல்லுவாங்க. ஆனால் சாத்தனூரில் இருந்து மூன்றாவது கூட்டு குடிநீர் திட்டத்தை உருவாக்கி இந்த தவித்த வாய்க்கு தண்ணி கொடுத்த தலைவர் நீங்கள். அதோடு மட்டுமல்ல, இன்றைக்கு புதிய பேருந்து நிலையம், புதிய காய்கறி மார்க்கெட், தேரோடு வீதியை திருப்பதிக்கு இணையாக காங்கிரீட் சாலை அமைத்து தந்தவரும் நீங்களே தான். எனவே அத்தகைய தலைவருக்கு எங்கள் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஒரே ஒரு நினைவு பரிசு மட்டும் வழங்கி அவரை சிறப்புரை ஆற்ற வேண்டும் என்று உங்கள் அத்தனை பேரின் சார்பாகவும் அண்ணன் தளபதி, அண்ணன் தளபதி, அண்ணன் தளபதி.